வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே ரிஷிகளால் அன்றைய சூரிய உதயத்தை எத்தனை நாளைக்கு சூரிய பகவான் உதயமாகிறாரோ அதை வைத்துத்தான் அவர்கள் அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை மற்றும் ஹோரைகள் மற்றும் அனைத்து விஷயங்களுமே அந்த நேரத்தின் பிரகாரம்தான் தினந்தோறும் மாறிக்கொண்டிருக்கும் என்பதை எழுதி வைத்திருக்கிறார்கள். இது கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், ஏன் கலியுகத்திலும் கடைபிடிக்கப்பட்டு வந்தது. ஆனால் சமீப காலமாக அதை அந்த நாழிகைக்கு ஏற்றாற்போல் நம்மளால் கடைபிடிக்க முடியவில்லை. மனிதன் மனிதனாகப்பட்ட நாம் நமக்கு ஏற்றாற்போல ஆறு மணியை காலை ஆறு மணியை மையமாக வைத்து அனைத்து செயல்களையும் செய்து கொண்டு வருகின்றோம். ஆனால் அந்த விஷயமானது மிகவும் தவறான ஒரு விஷயம்தான். ஆகவே தான் நமது சேனலிலே ரிஷிகளால் எழுதப்பட்டு இப்படித்தான் இருக்கும், அனைவரும் இப்படித்தான் கடைபிடிக்க வேண்டும், அப்படி கடைபிடித்தோமேயானால் வாழ்க்கையிலே க்ஷேமமாக இருப்பீர்கள் என்று அவர்கள் சொன்ன அந்த பஞ்சாங்கப்படி நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் பங்குனி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இன்றைய பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி பன்னிரண்டு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது சிசர ருதௌ, மாதம் பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை, திதியானது தசம்யாம், தசமி திதி பதினான்கு நாழிகை ஐம்பத்தி ஆறு வினாடி, அதாவது பிற்பகல் பன்னிரெண்டு மணி பத்து நிமிடம் வரை. அதன் பிறகு ஏகாதசியாம், ஏகாதசி திதியானது ஆரம்பமாகிறது. இன்றைய சிராத்த திதியானது ஏகாதசியாம், ஏகாதசி திதி. இந்த பிரபஞ்சத்தில் கலியுகத்தில் பூலோகம் முழுவதுமே மானிட பிறவிகளாக மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சாந்திரன் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை ஏகாதசியாம், ஏகாதசி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிருக்கர்மாக்களாகிய கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தோஷம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் பிதர்களுக்கு அவர்கள் இறந்தவர்களுக்கு திதியில் நாம் இவற்றை செய்தோமேயானால் நமது பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ பிதர்களுக்கு முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானாலும் அல்லது அவர்களுக்கு பிதர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்திற்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் பிதர்கள் முன்னோர்களுடைய சாபமானதும் பிதர்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் கண்டிப்பாக நிச்சயம் வரும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், இருபத்தைந்து நாழிகை முப்பத்தி நான்கு வினாடி, மாலை நான்கு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே பங்குனி மாதம் சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் நாம் அனைவரும் பிறந்த அந்த நொடி பொழுதே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அந்த நட்சத்திரம்தான் நமது ஜென்ம நட்சத்திரம். ஆகவே ஜென்ம நட்சத்திரத்தில் நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு மடங்குக்கு மேல் அசுப பலன்களானது கண்டிப்பாக நம்மை வந்து சேரும். இது உண்மைதான். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் ஒன்றுமே இல்லை. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் ஏழு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை சுக்கிரன் புதன் ஹோரைகள். சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். இன்றைய சந்திராஷ்டமமானது ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி நான்கு நிமிடம் முதல் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் இரவு பத்து மணி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புனர் புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி நான்கு நிமிடம் முதல் பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அதன் பிறகு புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.